வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆஃபீஸர் இருந்தார். அவர் ஆஃபீஸ் வந்து சென்னையில் வேலை செய்கிறாரு. அவர் டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருக்குது. டெல்லி போகிறதுக்காக அவர் வந்து ஏரியாவுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் கொஞ்சம் தூரம், ஒரு அரை மணி நேரம் கா காரில் போகணும். அதனால் அவருடைய டிரைவர் ஆஃபீஸர் இல்லையா, அவர் டிரைவரை ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே வர சொன்னார். சரி, டிரைவர் வர்றது சொல்கிறவரு வந்து பார்த்தா டிரைவர் அந்த டைமுக்கு வரல. ஒம்பது மணிக்கு வரணுன்னாரு, ஒம்பது மணிக்கு வரல, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்தார். ஓடி வந்து டிரைவரை ஐயா மன்னிச்சிடுங்க, இது மாதிரி இங்கே டிராஃபிக் ஆகிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொ சொன்னார். அவர் என்னய்யா, நான் இங்கேருந்து நான் ஏர்போர்ட் போகணும், அதுக்குள்ளே அப்போ அந்த டைமு இதாக இருக்குமேன்னு தான் இந்த உன்னை முன்னாடியே வர சொன்னேன், நீ இவ்வளோ லேட்டாக வரியே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு சரி சரின்ட்டு போகிறாரு. போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது ஏர்போர்ட்டுக்கு கிட்ட போகிற நேரத்தில் ஒரு ஒரு கிலோமீட்ரு இருக்கும்போது அந்த காரு டயர் வந்து பஞ்சர் ஆகிடுது. டியூப் பஞ்சர் ஆகி காற்று இறங்கி போகுது. அதுக்கு மேலே ஓட்ட முடியல. உடனே என்ன பண்ணுறாரு, சார் ஐயா ஒரு பத்து நிமிஷத்தில் நான் மாற்றிட்டேன் மாற்றிடுறேன் அப்படின்ட்டு டிரைவர் ஓடி இது பண்ணுவார். ஸ்டெப்னிலேருந்து டிரைவர் எடுக்குவார். இவருக்கு ஒரே பதட்டம், ஏற்கனவே அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு, இன்னும் இவர் பத்து நிமிஷம் சொல்கிறார், அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அதுக்குள்ளே செக்இன் டைம் போயிடும், அப்புறம் ரிட்டர்ன் எல்லா வேலையுமே கெட்டு போய்டும்ன்ட்டு ரொம்ப பதற்றத்தோடு அப்படியே இருந்துகிட்ருக்காரு, ஒரு ஒரு டென்ஷனாக. அந்த நேரத்தில் ஒருத்தர் ஒரு பைக்கில் அந்த பக்கமாக வர்றாரு. வந்தவர் இவருடைய இதை பார்த்துட்டு, ஐயா என்ன ஒரே பதட்டமாக இருக்கீங்க கேட்பார். இந்த மாதிரி ஏர்போர்ட் போகணும், இந்த மாதிரி பஞ்சர் ஆகிடுது, வந்ததே லேட்டு அப்படின்னு அந்த இதெல்லாம் கதையெல்லாம் சொல்லுவார். உடனே அப்படியா சரி வாங்க ஐயா, நான் கொண்டு போய் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ட்டு க அவர் டூ வீலரில் அவரை ஏற்றிக்கிட்டு ஏர்போர்ட் நோக்கி போவார். ஏர்போர்ட் நோக்கி போய் ஏர்போர்ட்டில் போய் டைமுக்கு ஜஸ்ட்டு டைமில் போய் சேர்ந்துருவார். சேர்ந்ததும் உள்ளே அவர் உள்ளே போய்டுவார். உள்ளே போயிட்டு செக்இன் ஆகிட்டு ஃப்ளைட்டில் ஏறிடுவார். ஃப்ளைட்டில் இருந்து ஃப்ளைட்டு கிளம்ப கிளம்பி மேலே பறந்துகிட்ருக்கும். பறந்துட்டு அப்போ வந்து பைலட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணுறாரு. அதாவது இந்த மாதிரி ஃப்ளைட்டில் ஒரு சின்ன கோளாறு, இன்ஜினில் கோளாறாக இருக்குது, அது எந்த நேரத்துலையும் கீழே இறங்கிடலாம், எந்த இடத்துல அது ரொம்ப சேதம்லாம் ஏற்படும், அதனால் அவங்கவுங்க பேராசூட் இருக்குது, பேராசூட்டை வச்சு அவங்க உயிரை நான் கொஞ்சம் கீழே இறக்குறேன், அவர் கொஞ்சமான தூரத்தில் இருக்கும்போது அவங்கவுங்க எகிறி குதிச்சு அவங்க உயிரை காப்பாற்ற பண்ணிங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணுவார். இப்போ தான் அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னே அந்த ட ஒரு டூ வீலருக்காரர் இட்டாந்து விட்டாரையா, அவரை வந்து இப்போ போற்றி புகழ்ந்தார். நல்லா மகராசன் கடவுள் மாதிரி ஒன்று அனுப்பி, கடவுள் ஒன்று அனுப்பிச்சி விட்டார், கடவுள் தான் நீ எனக்கு அப்படி இப்படின்னு ரொம்ப பாராட்டினார். இப்போ அதே இவருக்கு ஆஃபீஸ் இருக்கா இல்லையா, இப்போ அவர் சொல்கிறாரு, என்ன நான் மாட்டும் அங்கேயே இருந்திருப்பேன், வீட்டில் லேட்டாக இருந்தோன்னே டிரைவர் அப்போயே இது பண்ணியிருந்தாலும் பிர பிரயாணம் கேன்சல் ஆகிருக்கும், பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும். எல்லா கடை அடுத்தது வந்து வண்டியை டயரு பஞ்சராக வச்சு கடவுள் என்னை காப்பாற்ற பண்ணணும்னு நினச்சாரு. நான் அதையும் மீறி இந்த இவன் கூட வந்து இந்த படுபாவி எமனா வந்து என்னை கொண்டாந்து அந்த ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டான் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சார். அதான் மனிதன் வந்து கடவுள் ஒரே மனிதனை ஒரு அரை மணி நேரத்துக்கு புகழ்வார், கடவுள் மாதிரி வந்து காப்பாற்று பண்ணாருன்னு, அதே மனிதனை யமனா வந்து என்னை கொண்டாந்து ஏற்றி விட்டான் அப்படின்ட்டு தூட்டுறார். இதில் அவர் யாரும் யாரும் கெடுதலெல்லாம் செய்யலை, அவர் விதி விதி பயன்படி நடக்குது. இருந்தாலும் கடவுள் சில க கோடுகளை காமிக்கிறார். அதையும் மீறி வரும்போது அவருடைய விதி முடியணும்னு இருந்தால் அப்புறம் அது இதுதான் கதை. இதுதான் நம்ம வாழ்க்கையில் எதையுமே நல்லதே நினச்சி செஞ்சோம்னா நமக்கு நல்லதே தான் நடக்கும். சில தடைகள் வருதுன்னா அதை கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுறது நல்லதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.